வேலூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த வாரத்திலிருந்து பரவலாக பெய்து கொண்டிருக்கிறது. நேற்று இரவு கூட நம்முடைய காட்பாடி ரயில்வே நிலையம் அருகே எழுபது மில்லிமீட்டர் மழையும், அதே போல பேரணாம்பட்டு குடியாத்தம் பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. நேற்று இரவு பெய்த மழையில் நம்முடைய மோர்தானா மோர்தானாவிலிருந்து வெளியேற்றப்படுகிற நீர் வருகிற இந்த சேனலானது இங்கே என்ன வில்லேஜ், நெல்லிர்பட்டை லிங்குன்றம் கிராமத்துல இந்த சேனல்ல வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி இங்கே இருக்கிற குடியிருப்புகளுக்கு இரவு பத்து மணி அளவில் நீர் சூழ்ந்துள்ளதாக நமக்கு வந்து தெரிவிக்கப்பட்டு நம்முடைய பிடிஓ, தாசில்தார் மற்றும் டபிள்யூஆர்டி அதிகாரிகள் இங்கே வந்து அவர்களை அருகில் உள்ள பள்ளியிலே ராத்திரி பன்னிரெண்டு மணி அளவில் காவல்துறையினரோடு சேர்ந்து தங்க வைத்தார்கள். அதிகாலை ஆறு மணியிலிருந்து டபிள்யூஆர்டியினுடைய ஏஇ ஸ்கொயர் அனைத்து அதிகாரிகளும் இங்கே வந்து ஜேசிபி, இட்டாச்சி எல்லாம் கொண்டு வந்து இந்த சேனலோட பண்டை ஸ்ட்ரென்தன் பண்ற பணி இங்கே முடிவுற்றுள்ளது. இதை போல மாவட்டம் முழுக்க எங்கெல்லாம் நீர் வரத்து கால்வாய்கள் அங்கே வந்து டேமேஜாக இருக்கிறத கூட கண் தொடர்ந்து கண்காணித்து அதெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுகிற பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
எவ்வளோ ஏரி இருக்குது, எவ்வளோ ரொம்பி இருக்குது மேடம்?
கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற ஏரிகள் நிரம்பி நிரம்பி இருக்கிறது.
மேடம், நிறைய காவா வர இடத்துலலாம் ஆக்கிரமிப்பு இருக்குதுன்ட்டு உள்ளாட்சித்துறை எல்லா பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதனால தான் ஊருக்குள்ளே தண்ணி வந்துடுதுன்றாங்க. அதுக்கு என்ன எதனா போர்க்கால அடிப்படையில் எதனா நடவடிக்கை உண்டா?
இல்லை, அது தொடர்ந்து ஆக்கிரமிப்புகளை கணக்கெடுத்து அவற்றை வந்து அகற்றுகிற பணி நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். குடியாத்தத்தில் கூட பெரும்பகுதியான ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டதுனால தான் இன்னைக்கு கவுண்டன்யா நதியில மிக நல்ல அளவில் த நீர் போயிட்டு இருக்கு. இந்த பணி தொடர்ந்து, இது ஒரு தொடர் பணி. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி செய்கிற தொடர் பணி நாம் தொடர்ந்து செய்வோம் Sir.
Thank you.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.